Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் சுற்றுலா வந்த ஜீப் வண்டி பாரிய விபத்து, மூவருக்கு படுகாயம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மரப்பாலம் பகுதியில் ஜீப் வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்த மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டியிலிருந்து மட்டக்களப்பு பகுதிக்கு விடுமுறையினை கழிக்க வந்த குடும்பம் ஒன்றை ஜீப் வண்டியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஜீப்பில் பயணித்த மூவர் படுகாயமடைந்த நிலையில் மகஓயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். குறித்த ஜீப் வண்டியில் 5 பேர் பயணித்த நிலையில் விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இருவர் சிறுகாயங்களுக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதிவேகமாக வந்த வாகனம் வேகத்தினை கட்டுப்படுத்த முடியாமல் நீண்ட தூரத்துக்கு பாய்ந்து சென்று விபத்துக்குள்ளாகியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக கரடியனாறு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். எமது செய்திகளோடு நீங்கள் இணைந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.